மும்பை உள்ளூர் ரயிலில் ஒரு வழக்கமான பயணம். 10 வருஷங்களுக்கு பிறகு ஒரு பெண் எதிர்பாராத விதமாக தனது முன்னாள் கிளாஸ் டீச்சரை சந்தித்த போது அது ஒரு நெகிழ்ச்சியான சந்திப்பாக மாறியது. 10 வருஷங்களுக்கு முன்பு தன்னிடம் படித்த மாணவியின் இன்றைய நிலைமையை பற்றி அறிந்ததும் அந்த டீச்சரின் முகத்தில் தென்பட்ட பெருமை, அரவணைப்பு ஆகியவை பலரது மனங்களையும் தொட்டு வருகிறது. கிருபையா ரஹாத்தே என்ற இளம்பெண் உள்ளூர் ரயில் பெட்டியில் தனக்கான இருக்கையில் அமர்ந்தார். தற்செயலாக தனக்கு அருகில் உட்கார்ந்திருந்த பயணியை பார்த்ததும் கிருபையாவுக்கு ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. ஏனெனில் அந்த சக பயணி அவரது கிளாஸ் டீச்சர். கிருபையா டீச்சரிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டதும் இருவரும் தங்களது பள்ளி நாட்கள் பற்றிய பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்கின்றனர். தொடர்ந்து கிருபையா தனது டீச்சரிடம் தனது தொழில் வாழ்க்கையை பற்றி பேசுகிறார். தற்போது தான் ஒரு அமெரிக்கன் ட்ரேடரிடம் பணிபுரிவதாகவும் அவரிடம் வேலை செய்வது இது கடைசி மாதம் எனவும் அதன் பிறகு தான் சொந்தமாக தொழில் தொடங்க திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்கிறார். அவற்றை கவனமாக கேட்டுக்கொண்ட டீச்சர் பெருமையுடன் புன்னகைக்கிறார். பின்னர் ஒரு கட்டத்தில் டீச்சர் கிருபையாவை தன் பக்கம் சாய்த்து ஒரு அன்பான அரவணைப்பை தருகிறார். 10 வருஷங்களுக்கு முன்பு படு ஸ்ட்ரிக்டாக இருக்கும் இந்த எங்கள் டீச்சர் இன்று நான் நல்ல நிலையில் இருப்பதை அறிந்ததும் அவர் எவ்வளவு மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் உணர்ந்தார் என்பதை அவரது முக பாவனைகள் காட்டின. அன்று இவர் எங்களை கண்டிப்புடன் இருந்து வழிநடத்தியிருக்காவிட்டால் இன்று எங்களது நிலைமை என்னவாகியிருக்கும் என்று தனது வளர்ச்சியில் தனது டீச்சர் ஆற்றிய பங்கை நினைவில் கூர்ந்தார் கிருபையா.